அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல ஹெல்த்தியான நல்ல ருசியான சிக்கன் வெஜிடபிள் வச்சு தான் ஒரு சூப் செய்ய போகிறேன். இந்த சூப் வந்து என்னுடைய ஸ்டைலில் என்னுடைய இதில் செய்ய போகிறேன். நான் எப்படி உடம்பு இயலாத நேரம், காய்ச்சல் வார நேரங்கள்ல இந்த வீட்டில் நான் செய்வேனோ அதே மாதிரி நான் உங்களுக்கும் செய்து காட்ட போகிறேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு உடம்பு இயலாத நேரம் டயர்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த சூப்பையும் வச்சு ரெண்டு ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடலாம். இரவு நேரம் சாப்பாடாக எடுக்கலாம். இல்லை நீங்கள் ரைஸோட சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். ரைஸுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் செஞ்சு சாப்பிட. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் சிக்கன் முழு சிக்கன் வாங்கினேன். நான் அதில் நான் சதையெல்லாம் எடுத்து குழம்புக்கு எடுத்துட்டு எலும்போட எலும்போட கொஞ்சம் சதை இருக்கணும். சதையோட சேர்த்து தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப் வந்து. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. எலும்போட சதை இருக்கிற மாதிரி பார்த்து வடிவாக கட் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அதோட மஞ்சள், உப்பு, தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை கருவேப்பிலை காம்போட போடுங்க. அப்போ நல்லா இருக்கும் வாசமும் டேஸ்ட்டும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இப்போ தண்ணியும் அதோட சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அவிய விடுங்க. அவிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் அந்த திக்காக வந்து இருக்கும் இந்த சிக்கன் இதுகள் வந்து அதெல்லாம் எடுத்து விடுங்க. அது நமக்கு தேவையில்லை. நம்ம எப்பயும் இந்த ஆட்டை எலும்பு இந்த சிக்கன் எலும்போட ரசம் அது வைக்கக்குள்ளே சூப் அதில் வைக்கக்குள்ளே இப்படி மேலே வரும். அதை எடுத்து விடுறது நல்ல அது அது நமக்கு தேவையில்லை. அப்போ நல்லா எடுத்து விட்டுட்டு எல்லாத்தையும் இப்போ வந்து கரெக்டும் பீன்ஸும் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து மூன்று மரக்கறி தான் சேர்க்குறேன். கரெக்டும் பீன்ஸும் கோலிஃப்ளவரும். உங்கள்கிட்ட என்னென்ன மரக்கறி இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். வீட்டில் என்னென்ன மரக்கறி இருக்கோ சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விடுங்க. கூட அவிய விடக்கூடாது. ஒரு அரைவாசி பருவத்துக்கு அவியணும். நமக்கு வெஜிடபிள்ஸ் வந்து கூட அவிய விடக்கூடாது, சத்தெல்லாம் போயிருமென்று சொல்லுவாங்க. அதனால் நான் எப்பவும் கூட அவிய விடுற இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு அரைவாசி இதுக்கு அவிஞ்சு பருவத்துக்கு அவிஞ்சிட்டுது. கோலிஃப்ளவரை ஏர்லியாக சேர்க்கக்கூடாது. ஏண்டா அவிஞ்சு கூலாக போயிட்டேன்னா நல்லா இருக்காது. அதனால் நான் கரெக்ட் பீன்ஸை கொஞ்சம் அவிய விட்டுட்டு தான் நான் கோலிஃப்ளவரை சேர்த்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களோட வீட்லேயும். இப்போ சேர்த்துட்டு நாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு திரும்ப அவிய விடுவோம். அவிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். திரும்ப ஒரு அளவுக்கு எல்லாம் அவிஞ்சிருக்கும். இந்த நேரம் வந்து நான் வந்து ஒரு பொடி வந்து இடிக்க போகிறேன். இது இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட் இந்த சூப்புக்கு. இது சேர்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லா சூப்பராகவும் இருக்கும். இந்த காய்ச்சல் வந்த உடம்புகளுக்கு, ஏழாமல் இருக்கிற உடம்புக்கு மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் குறைய எடுத்துட்டு மிளகா கூட சேர்த்துருக்கிறேன். மிளகா கூட சேர்த்துக்கொள்ளுங்க. காஞ்ச மிளகாய் குறைய சேர்த்துட்டு மற்றதுகளை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு பவுடர் ஆக்கிட்டு அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நாம் அந்த பவுடர் சேர்க்குறதால சூப் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். குடிக்கிறதுக்கு இந்த காய்ச்சல் வந்த வாய்க்கு இல்லாமல் இருக்கிற வாய்க்கு நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பழப்புளி விட்டுருக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. விரும்பினா விடலாம், இல்லாட்டி நீங்கள் விடலாம். கடைசியாக ஆறுனதுக்கு பிறகு தேசி புளியும் விட்டு சாப்பிடலாம். ஆனால் நான் எப்பவும் செய்யக்குள்ள கொஞ்சம் புளி விடுறது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியை விட்டுட்டு பவுடரையும் போட்டுட்டு கணக்கை கொதிக்க விடாமல் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா நல்ல ருசியான Vegetable chicken soup ready ஆயிடுச்சுது. நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வின்டர் காலங்களில் எல்லாருக்கும் அநேகமாக தடுமல், காய்ச்சல் அப்படி போய் கொண்டிருக்கும். அதே நேரம் நமக்கு நாக்குக்கு நல்ல ருசியாக உரைப்பாக சாப்பிடணும்னு தோணும், ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும் அதே நேரம். ஏன்னா நமக்கு உடம்பு வந்து நல்லா வீக்காக போயிடும் இங்கே இந்த வைரஸ் காய்ச்சல் வந்தால். நமக்கு ஈஸியாக செய்யக்கூடியது இந்த சூப் தான். அந்த நேரத்தில் யாரும் செய்து தர மாட்டாங்களான்னு ஏங்கும் அந்த நேரத்தில். ஆனால் இங்கே வந்து யார்ட்டையும் எதிர்பார்க்க இயலாது, எல்லோரும் பிஸி. நீங்கள் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.